சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பு, வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே rbi ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது செப்டம்பர் 30ஆம் தேதி தான் கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும்.
நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD Tamil updates சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நம்ம இந்தியாவில் நிறைய வகையான வங்கிகள் வந்து இருக்கு. அதுல தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா SBI bank, Canara bank, Indian bank, Axis bank இந்த மாதிரி நிறைய வகையான வங்கிகள் வந்து இருக்கு. அந்த அனைத்து வங்கிக்குமே rbi இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க வாடிக்கையாளர்களுக்கு. அதாவது ஒருத்தர் வங்கி கணக்கு ஓபன் பண்றாரு அப்படின்னா அது மூலமா நம்ம பணத்தை டெபாசிட் செய்யறதுக்கு மட்டும் இல்லாம பணத்தை தேவைப்படும் போது எடுத்துக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரியான சேமிப்பு முதலீடு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் பயன்படாம அரசோட நலத்திட்ட உதவிகளை பெறதுக்கும் இந்த வங்கி கணக்கு அப்படிங்கறது அனைவருக்குமே மிக மிக அவசியமாகும். ஒரு சில நபர்கள் வந்து ஒன்று இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் கூட வச்சிருக்காங்க. ஸோ இது தொடர்பாக வங்கி கணக்கு வைத்துள்ள அனைவருக்குமே சில முக்கியமான விதிமுறைகளை rbi இப்போ வெளியிட்டிருக்காங்க. கட்டாயமா இதை பின்பற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நிறைய விதமான நம்ம தமிழ்நாடு எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து தடுப்பதற்காக தான் KYC அப்படிங்கிறத அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. KYC update அப்படிங்கிறது நீங்க எந்த வகையான bank அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் உங்களோட அந்த அக்கௌண்டோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு மெசேஜ் வந்து வரும். KYC complete பண்ணுங்க, அப்பதான் உங்களோட bank அக்கௌண்ட் ஆக்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு SMS வந்து அனைவருக்குமே அனுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம வங்கி கணக்கை எப்படி புதுப்பிக்கணும் அப்படிங்கிற செயல்முறையும் விளக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய வங்கி கணக்கை ஆக்டிவா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய bank பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களோட வங்கி கிளைய வந்து நேரடியா போய் பாருங்க. அப்படி இல்லாட்டி நீங்க வில்லேஜ் பீப்புளா இருக்கீங்க, கிராமத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா பஞ்சாயத்து முகாமுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்க போகும்போது கையோட சேர்த்து ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், 100 நாள் வேலை அட்டை போன்ற ஆவணங்களும் உங்களோட எடுத்துட்டு போங்க.
உங்ககிட்ட அந்த 100 நாள் வேலை அட்டை இருக்கு அப்படின்னா நீங்க எடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உங்களோட பஞ்சாயத்து முகாம்ல கலந்து கொண்டு கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாட்டி உங்க bank பிரான்ச் விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு rbi இப்போ ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு செப்டம்பர் 30ஆம் தேதி தான் கடைசி தேதியாகவும் அறிவிச்சிருக்காங்க. அதற்குள்ளாரையே உங்களோட கேஒய்சி நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்க கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே இன்னொரு அறிவிப்பும் சொல்லியிருக்காங்க. ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்துட்டு 2-3 அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாஸ் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா அதுல வந்துட்டு நிறைய சார்ஜஸ் அப்படிங்கறது பிடிப்பாங்க, மினிமம் பேலன்ஸ் சார்ஜும் பிடிப்பாங்க. முடிஞ்ச அளவு அனைவருமே 1 இல்லைன்னா 2 வங்கி கணக்குகளை வச்சிருக்கிறது போதுமானது அப்படின்னு rbi வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே அறிவுறுத்தி இருக்காங்க. செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ள கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் செயல் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த அறிவிப்பு உங்க அனைவருக்குமே பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கக்கூடிய அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.